அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வணக்கம் ஐயா.
வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக.
ஐயா, இந்த முதல் கேள்விக்கு போயிடலாமா?
சரிங்க,
இப்போ நம்ம உலகத்துல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா எல்லா உயிரினங்களும் இருக்கு. ஆக்சுவலா மரம், செடி, கொடி, உயிரினங்கள், மிருகங்கள், மனிதர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் பொதுவானது பாத்தீங்கன்னா உயிர். ஐயா, உயிர்னா என்ன?
சூப்பர், அருமையான கேள்வி. இப்ப அந்த உயிர்ன்ற கேள்விக்காக தான் வள்ளல் பெருமானுடைய அருளால நான் தவம் பண்ணும்போது வந்த கருத்து இந்த உலக மக்களுக்கு பறைச்சாட்டணும் தான் என்னுடைய பொருள். அது அற்புதமா உயிரை பத்தி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்ப நான் விளக்குறேன். திருவருட்பிரகாச வள்ளலார் துணை வள்ளலார் அருளால் என் அனுபவ கருத்து. இந்த உலகத்தில் உயிர்தான் ஆண்டு கொண்டிருக்கின்றது. அந்த உயிர் அந்தந்த உயிர் உடலில் இருக்கிறது, அதன் தன்மைக்கு ஏற்றாற்போல் ஆளுகிறது. இப்போ எறும்பு இருக்குதுன்னா அது தன்மைக்கு ஏற்ற மாதிரி அது வந்து போயின்னு இருக்குது, உலாவின்னு இருக்குது.
ம் ம்
அது போல யானை இருக்குதுன்னா அதுக்கும் உயிர் இருக்குது, அது தன்மைக்கு. அதே போல மனிதர்கள் இருக்கிறான்னா அது தன்மைக்கு. அதை தான் வள்ளல் பெருமான் ரொம்ப அற்புதமா உயிர் ஆராய்ச்சியாளர் தான் வள்ளலாரு.
ம்
ஏன் இந்த மனித குலத்துக்கு வந்த வள்ளலார் வந்த நோக்கமே இந்த மரணம் இல்லா பெருவாழ்வுன்னு ஒண்ணு இருக்குது.
ம்
இந்த மனித குலத்துல எல்லாருமே வந்து எல்லாம் இறந்து போறாங்க. அப்ப அந்த இறந்து போற விஷயத்த இறக்க தேவையில்ல, இந்த ஊன் உடம்ப ஒளி திரேகமா மாத்தலாம் அப்படின்னு சொல்ல வந்தவர் தான் வள்ளலார்.
ம் ஆ
அதுக்காக தான் பிறவே வந்தது. அவர் வந்து எப்படின்னா, இந்த உலகத்துல வந்து எல்லாருமே வள்ளலார், ஞானி, மகான் இப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்
ஆனா அப்படிலாம் இல்லை, மனிதன் ஆண்டவனே மனிதனாக வந்தவர் தான் வள்ளலார்.
ம்
அப்ப அதுதான் என்னன்னா, இப்ப என்னுடைய அனுபவ கருத்து தான் இப்ப உங்க எல்லாருக்கிட்டையும் பரிமாறிக்கிறேன். அதுதான் உயிர் எது, உயிரின் தன்மை எது, உயிரின் தன்மை ஆனது, உயிரின் ஆக்கம் எது, உயிரின் ஆற்றல் எது என்று அதை நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அதுதான் உயிரின் ரகசியம். இந்த உயிரின் ரகசியத்தை நன்கு உணர்ந்தவர் வள்ளலார். ஆகையால் வள்ளலாரை நாம் அவர் யார் என்று புரிந்து வள்ளலாரை அறிந்து அதன் பிறகு திரு அருட்பாவை படிக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அதுதான் அதன் பிறகு நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் அருள் கிடைக்கும். அப்போ வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா உயிரை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறார். எல்லாமே உயிர் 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 என்ற. அப்ப எப்படின்னா பாடல் பாடுறார், எங்கே கருணை இயற்கையில் உள்ளதோ அங்கே விளங்கிய அருட்பெரும் சிறந்த. அப்ப சிவம்னா உயிர்னு அர்த்தம்.
ம்.
அப்ப இயற்கையாவே இந்த உயிர் வந்து ஏன் செயல்பட்டுன்னு தான் இருக்குது. அப்ப அந்த உயிரின் ரகசியத்தை ஒவ்வொரு மனிதனும் உணரணும். அப்ப அந்த உணராம நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
என்ன காரணம்னா அந்த உலகத்துல எல்லாமே அறியாமையில இருக்கிறாங்க. அந்த அறியாமையை போக்க வந்தவர் தான் வள்ளலார்.
ம். ம்.
அப்ப அந்த அறியாமைனா என்ன அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மாமிச உணவு சாப்பிடுறாரு.
ம்.
அப்ப அந்த மாமிச உணவு என்ன, ஒரு உயிரை கொண்டாதானே அதை சாப்பிட முடியும்.
ம்.
ஒரு ஆடு இருக்குது, அந்த ஆடை கொண்டாதானே அந்த அந்த உடலை சாப்பிட முடியும்.
ம். ஆமா.
அப்ப அது பாவமா இல்லைங்களா?
பாவம் தான்.
அப்ப அந்த பாவ செயலை செய்யக்கூடாது.
ஆ.
ஏன்னா அததான் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, எவ்வுயிரும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரையும் தம் உயிரை போல் எண்ணி இந்த உலகத்துல யார் வாழ்கின்றார்களோ அவர் தான் அருளாளர்ன்றார்.
ம். ம்.
அப்ப அந்த அருளாளர் யாருன்னா ஆண்டவனுக்கு சமமானவன். ஆண்டவன் வந்து எந்த பாவத்தையும் செய்ய மாட்டான், அருளை கொடுத்துப்பான், நல்லதை சொல்லுவான், நல்ல காப்பான்.
ம்.
இதுதான் ஆண்டவனுடைய அருள். அவர் வந்து எந்த உயிருக்கும் தீங்கு செய்ய மாட்டார். அப்ப அது போல மனிதன் வாழ்வில ஒரு மனிதன் ஆண்டவனை போல நம்ம வாழணும். அப்ப ஆண்டவனை போல எப்படின்னா அவனுக்கு என்ன குணம் இருக்குதோ அந்த குணத்தை நாம இப்ப முதல்ல நம்ம என்ன பண்றோம்னா, அதுக்குதான் நான் என்னுடைய அனுபவ கருத்தை தான் அந்த உலகத்துக்கு நான் பறைச்சாற்றுறேன்.
ம். ம்.
இப்ப நம்ம யாரை வணங்கணும், அவர் யார் இந்த உலகத்துக்கு வந்தாரு, அவர் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாரு, அந்த கருத்து என்னோட பொருள், அவர் எழுதுகிற நூலை கூட நாங்க வந்து போய் படிக்க மாட்டோம் அவ்வளவு சீக்கிரத்துல.
ம்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் அவரை படிக்கணும். ஏன் அவரை படிக்கணும்னா, அவர் யாரு, அவரோட நோக்கம் என்ன, அவர் செயல் என்ன, அவர் குணம் என்ன, அவரோட தன்மை என்ன, முதல் வள்ளலாரை படிக்கணும். இப்ப இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா வள்ளலாரே இவங்க யாரும் படிக்கிறது இல்லை.
ம்.
அதுக்கும் முன்னாடி இன்னொரு ஒரு பெரிய கருத்து இருக்குது. ஏன்னா முதல் நம்மளை படிக்கணும், தன்னை முதல் அறியணும்.
ம்.
அதெல்லாம் வந்த ஞானிலாம் நான் சொல்றேன், தன்னை அறிந்தவன் தான் தலைவனை அறிவான்றான்.
ம்.
தன்னையே அறியாதவன தலைவனை எப்படி அறிய முடியும்? அப்ப நாம யாரு, நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்காக வாழறோம் அப்படின்ட்டு நாம உணரணும். அப்ப அந்த உணர்வு வந்த உடனே நமக்கு ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும். அப்ப அந்த ஆண்டவனுடைய அருள் கிடைக்கும் போது நீங்க என்ன பண்ணீங்கன்னா எல்லா உயிரையும் சமமா பார்ப்பீங்க. அப்ப எப்படி இன்னொரு உயிரை நீங்க கொன்னு சாப்பிடணும்னு என்ன வரும்?
ம். ம்.
வராது. அப்ப அப்படி அது ஒன்று இருக்குது. இன்னும் ஒரு கருத்து இங்க நல்லா பார்க்கணும். அப்ப இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா மாமிச உணவு சாப்பிடுறாங்க. இப்ப என்ன காரணம்னா, அது ஏன் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லல, வந்த ஞானிங்க எல்லாருமே சொல்றாங்க.
இப்ப வள்ளுவர் என்ன சொல்றாரு? தான் ஊன் பெருக்க ஊன் உண்பார்க்கு எங்க ஆயினும் அருள்ன்றார். தன்னுடைய உடலை பெருக்கிறதுக்காக அடுத்த உயிரை கொண்டு அந்த ஊனை சாப்பிடுறவனுக்கு இந்த உலகத்தில் உள்ள எந்த கோயிலுக்கு நீ போனாலும் சரி, எங்க நீ சுத்தினாலும் அருள் கிடைக்காது அப்படின்னு யார் சொல்றாரு?
ம். ம்.
வள்ளுவர் சொல்றாரு. அதை வள்ளுவர் சொல்லிட்டு இன்னொரு அதுக்கு டிஃபினேஷன் அருமையா சொல்றாரு, விளக்கம்.
ம்.
என்ன சொல்றாருன்னா, கொல்லான் புலாலை மறுத்தானே, அந்த கொன்னு சாப்பிடுற புலாலை மறுத்தானா விட்டுட்டேன், ஐயோ இது பாவம்னு சொல்லிட்டு விட்டுட்டவனுக்கு இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் கைகூப்பி தொழன்றாரு.
ம்.
அப்ப கைகூப்பி தோழன்னா பொருள்னா எல்லாம் அன்பா இருக்கான்றது அர்த்தம்.
ம்.
அதை சொல்றாரு ஒரு குரல்ல, கொல்லான் புலாலை மறுத்தானே எல்லா உயிர்களும் கைகூப்பி தோழன்னு சொல்றாரு. அப்போ அப்பேற்பட்ட பொருள் வந்த ஞானிகள் எல்லாருமே அதை தான் சொல்றாங்க.
ம்.
அப்ப உயிர் தன்மையை பத்தி ரொம்ப அற்புதமா இந்த உலக மக்களுக்கு உயிர்னா என்ன அப்படின்றத ரொம்ப அருமையான கேள்விங்க கேட்டீங்க.
ம்.
இதுதான் அனுபவ கருத்து.
ம்.
அதனால நீங்க இந்த உலக பொதுமக்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு கேள்வி, உயிர் தன்மை பத்தி ரொம்ப அற்புதமா கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இதை எல்லாரும் உயிரை பத்தி உணர்ந்து உயிர்னா என்னன்னு அந்த தன்மையை அறிஞ்சு அதுக்கு ஏத்தா போல உங்க வாழ்வில் நடந்து ஆண்டவனோட அருள், இறைவனோட அருள், அதை நீங்க எல்லாரும் பெறணும்னு தான் என்னுடைய ஆசை. ரொம்ப அற்புதமான ஐயா கேள்வி கேட்டாங்க. இதை மக்கள் பயனடைங்க. எல்லா உயிரையும் தம் உயிரை போல் எண்ணுங்க, எண்ணி உலகத்துல வாழுங்க. எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க வாழ்க என வள்ளல் பெருமானுடைய அருளாலே உங்களை அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.